சந்திராயன் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நமக்கு அமைந்திருந்தது. இப்போ அதை தொடர்ந்து திவ்யஸ்திரா அக்னி 5 அப்படிங்கிற ஒரு ஏவுகணை இதனுடைய சோதனை வந்து இப்போ வெற்றி பெற்றிருக்கிறது. இதை ஏற்கனவே 3 நாடுகள் சேர்ந்து தான் இந்த சோதனை வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது சைனா, அமெரிக்கா, ரஷ்யா. இப்போ இந்த வரிசையில் இப்போ இந்தியாவும் இணைந்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா MIRV technology என்று சொல்கிறார்கள். அதான் எம்னா மல்டிபிள், ஐனா இண்டிபெண்டன்ட்லி டார்கெட்டபிள், ஆர்னா ரீஎன்ட்ரி, வினா வெஹிக்கிள். அதாவது ஒரே ஒரு ராக்கெட் மூலமாக இப்போ உள்ள தொழில்நுட்பம் என்னென்னா, ஒரு ராக்கெட் இப்போ நாங்கள் ஒரு ஊரில் போய் கராச்சியில் போய் குண்டு போடணும்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இஸ்லாமாபாத்தில் ஒரு குண்டு போடணும், சும்மா ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. அப்போ இங்கேருந்து ஒரு ராக்கெட் கிளம்பி கராச்சியில் போய் குண்டு போட்டுறோம், அங்கேயே அப்படியே முடிஞ்சிடும். இன்னொரு ராக்கெட் இஸ்லாமாபாத்தில் போய் குண்டு போட்டு அப்படியே அங்கே முடிஞ்சு போயிடும். இதுதான் இப்போ உள்ள டெக்னாலஜி. இந்த MIRV technology என்னென்னா, இங்கேருந்து ஒரே ராக்கெட் தான் கிளம்பும். ஒரு குண்டு போய் கராச்சியில் போடு, இன்னொரு குண்டு போய் இஸ்லாமாபாத்தில் போடு, இன்னொரு குண்டு போய் ராவல்பிண்டியில் போடு, அந்த ஒரே ராக்கெட் தான். அப்படி பாகிஸ்தானில் அங்கே அங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று அப்படி போட்டு அப்புறம் திருப்பி இங்கேயே வந்துடும். ரீஎன்ட்ரி திருப்பி வந்துடும் இங்கேயே. ஒரு ராக்கெட் மூலமாக பல்வேறு இலக்குகளை ஒரே சமயத்தில் தாக்க முடியும். இது ஒன்று. அப்புறம் ஒரு இலக்கு இப்போ இந்த இடத்துல குண்டு போடணும்னு வச்சுக்கோங்களேன், இப்படி அதே ராக்கெட் இப்படி நகர்ந்து இப்படி அப்படி அப்படி நாலு திசையிலேருந்து வெவ்வேறு, ஏன்னா ஒரு திசையிலேருந்து தாக்கும்போது அவன் வந்து அதுக்கான தயாரிப்பு கொண்டு வர முடியும்.
டைரக்ஷன்
ஒரே ராக்கெட்டை அனுப்பிச்சு பல்வேறு திசைகளிலிருந்து குண்டா ஒரே இடத்தை நோக்கி போட்டு திரும்பி பழைய இடத்துக்கே வந்துடும். அப்படி செய்ய முடியும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு புதிய டெக்னாலஜி இது வரைக்கும் வந்து உலகத்தில் 3 நாடுகளிடம் மட்டுமே இருந்தது. முதல்ல இந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சது அமெரிக்கா. அதன் பிறகு ரஷ்யா வந்து அடுத்த 2 ஆண்டுகள் அந்த டெக்னாலஜி அவங்களும் சொந்தமாக தயாரித்து விட்டார்கள். சமீபத்தில் இந்த டெக்னாலஜி வந்து பெற்றது சைனா.
சைனா.
இப்போ நான்காவதாக நாம் பெற்றிருக்கிறோம். இதில் என்ன ஒரு கவனிக்கக்கூடிய விஷயம்னா, நான்காவதாக நம்ம பெற்றிருந்தாலும் கூட அந்த அந்த தர வரிசை என்று சொல்லுவாங்களே, எந்த அளவுக்கு அதனுடைய கெப்பாசிட்டி அதெல்லாம் பார்க்கும்போது நாம் மூன்றாவது இடத்துல இருக்கிறோம். அதாவது 12 அணுகுண்டுகளை சுமந்து கொண்டு 12 இடங்களுக்கு வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு போய் இது போட முடியும். 12 வார்ஹெட்ஸ். சைனாவோட 10 தான் போட முடியும் அதனோட டெக்னாலஜி.
இந்த 12 விட அதிகமான கொண்டது வந்து ரஷ்யா அண்ட் அமெரிக்கா 14. அதுவும் ஒன்று இப்போ தான் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அடுத்து கொஞ்ச நாள் அதையும் பண்ணிவிடுவாங்க. இந்த அக்னி 5 என்பது ஏவுகணை என்பது நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை வரிசையில் சேர்ந்தது. நிலத்திலிருந்து கிளம்பி நீண்ட தூரம் உள்ள இன்னொரு நிலத்தில் உள்ள ஒரு இடத்தை வந்து போய் தாக்கக்கூடிய ஏவுகணை. அந்த மாதிரி பார்க்கும்போது இதனுடைய ரேஞ்ச் எவ்வளோன்னா, இப்போ இந்த அக்னி 5 உடைய ரேஞ்ச் என்னென்னா கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். அதான் நம்ம இந்தியாவில் இருந்தபடியே ஆசியா முழுக்க, ஜப்பான் வரைக்கும், பிலிப்பைன்ஸ் அந்த சைடு, யூரோப் முழுக்க, இங்கிலாந்து வரைக்கும் இங்கேருந்தே குண்டு போட்டுடலாம். ஆப்பிரிக்கா கண்டத்து முக்கால்வாசி பகுதிகள், சீனா முழுக்க, சீனாவுடைய எல்லா எல்லைகளும் இங்கிருந்தே குண்டு போட்டு தாக்க முடியும். அப்படிப்பட்ட வல்லமை பெற்றது அக்னி 5. அதில் இப்போ புதுசாக இந்த MIRV technology சேர்ந்ததுனால இதை அக்னி 6 என்று கூட சொல்லலாம் என்று எழுதியிருக்கிறார்கள். அதனால் அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியை தேடி தந்த இந்த DRDO, defence research development organisation, அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமி விவேகானந்தர் சொல்வார், வலிவு பெற்றவனே வாழ்வதற்குரியவன். நீ வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உலகத்தில் இருக்க முடியும். நீ வலிமை பெற்றிருந்தால் நீ சொல்லக்கூடிய சொல்ல கேட்பான். நீ வலிமை இல்லாமல் இருந்தால் உன் சொல்ல எவனுமே கேட்க மாட்டான். நம்முடைய வேதங்களும் அப்படிதான், நம்முடைய இவங்களும் நம்முடைய புராணங்களும் தான் சொல்லுகிறது. அதைத்தான் விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் வலிமை பெற்று வரக்கூடிய ஒரு அந்த இராணுவ ரீதியாக வலிமை பெறுவதை தான் இந்த வலிமை பெற்று வருகிற என்பதை தான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும், இந்த சமயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 2 தவறு நடந்தது. ஒன்று என்னென்னா, இப்படிப்பட்ட ஆராய்ச்சிகளை செய்வதற்கு கூட வந்து செய்ய தயாராக இருந்த விஞ்ஞானிகள் கூட வந்து அவர்கள் வந்து தட்டி கழிக்கப்பட்டார்கள், அது முடக்கப்பட்டார்கள். ஒரு சின்ன உதாரணம் நம்பி நாராயணன். இப்படிப்பட்ட ராக்கெட்டுகள் அல்லது ஏவுகணைகள் தயாரிப்பதற்கான தொழில்நுட்பம் கிரையோஜெனிக் என்ஜின் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தை சில 10-15 ஆண்டுகள் முன் நமக்கு வந்திருக்க வேண்டிய தொழில்நுட்பம், அதை வரவிடாமல் முடக்கி நம்பி நாராயணனை கைது செய்தது காங்கிரஸ் ஆட்சி, கேரளா கட்சிகளாக சேர்ந்து கம்யூனிஸ்ட் அரசும் சேர்ந்து முடிவு பண்ணது, முடக்கினது. ஆனால் இன்றைக்குள்ள நம்ம நாட்டுடைய விஞ்ஞானிகளுடைய திறமை பாருங்கள், எந்த அளவுக்கு திறமைசாலிகள். அவருடைய திறமைகள் நீங்கள் அப்படியே பண்ணுப்பான்னு சொன்னால் உலகத்தரத்துக்கு மிஞ்சியவர்களாக நம்ம ஆகிவிடுவோம். நீ முட்டுக்கட்டை போடாமல் இருந்தாவே போதும், நீ உதவி கூட செய்ய வேண்டாம். ஒரு லேட்டஸ்ட் சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க, வந்தே பாரத் ட்ரெயின். இன்னைக்கு வந்தே பாரத் ட்ரெயின் உலகம் முழுக்க அந்த பெட்டி எனக்கு கூடுறா கூடான்னு நான் கேட்குறான். இங்கே ICFல ஒருத்தர் வந்து தயார் செய்தது, ரிட்டையர் ஆகக்கூடிய ஒரு வருஷம் முன்னாடி ஒருத்தர் எனக்கு ஒரு 1 இயர் இந்த ப்ராஜெக்ட் மாதிரி கொடுங்க நான் பண்ணுறேன். சரி பண்ணுங்க.
அவர் செஞ்சு முடித்தார். அந்த வந்தே பாரத்துடைய என்ஜின் பெட்டிகள் அதே ஜெர்மனிலிருந்து இறக்குமதி பண்ண அதே பெட்டி அவனும் வச்சிருக்காங்க. இதே போல் 10 மடங்கு செலவாகும். இப்போ எவ்வளோ குறைவான செலவில் அதை நம்ம செஞ்சிருக்கோம் நம்ம பாருங்க, அதே திறனோட இப்போ நம்ம ஏற்றுமதி செய்கிறோம் வந்தே பாரத் பெட்டிகளை. ஆகவே இந்த அளவுக்கு வந்து அந்த எல்லா துறை தொழில்நுட்பத்துறை எல்லாத்தையுமே வந்து தன்னிறைவு பெறக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன இருக்கோ அதை வந்து உடனே நம்ம செஞ்சு காக்கக்கூடிய வந்து அந்த ஆர்வத்தை ஒத்துழைப்பை தரக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்கிறது. அதுக்காக இந்த செய்தியை நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு முன்னால் இதே போல் காங்கிரஸ் என்ன பண்ணாங்கன்னா, இதுக்கு முன்னால் உள்ள அரசுகள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கார்பன் காப்பியாக நம்ம நினைப்பாங்க. ரஷ்யாவில் என்ன பண்ணுறான், அது என்ன பாரு அதே போல் நீங்கள் ஒன்று பண்ணு. அங்கே அமெரிக்காவில் என்ன பண்ணுறான், அதை பார்த்து காப்பி அடி, அதே போல் நீ பண்ணு. அப்போ they want to make a carbon copy of what Russia or Japan or America or somebody else. அதை பண்ண அப்படியே திருப்பி பண்ணு. இந்த ஆத்ம நிர்பர்ல என்ன சொல்றாரு, நீ முடிவு பண்ணு, லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன, 5Gயா, 5Gக்கான எக்யூப்மெண்ட் நீ பண்ணு, நீ பண்ற மற்றவன் பார்த்து வேணா பண்ணட்டும். வந்தே பாரத் நீ டிசைன் பண்ணு, நம்ம பண்ணது ஜெர்மனியோட பெருசா நல்லதா இருக்கட்டுமே. அப்ப இப்போ நேனோ டெக்னாலஜி வரப்போகிறது, நேனோ சிப் வரப்போகிறது. உலகம் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிப் இல்லாத ஒன்றுமே கிடையாது. அந்த உலகம் முழுக்க சிப்பு தயார் பண்ணக்கூடிய அந்த கம்பெனி பார்த்தா ஒரு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கொரியாவில், ஜப்பானில், சைனாவில் அங்கே சில நாடுகள் தான் இருக்கும். அந்த எல்லா சிப்புகளும் தயார் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய மிஷின் இருக்குது. அந்த மிஷின் தயார் பண்ணக்கூடிய ஆள் ஒரே ஒருத்தன் தான் இருக்கும் நெதர்லாண்ட்ஸில். அவன் தான் பல கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்தா அங்கே மிஷின் வாங்கணும். இதுதான் இன்றைய சூழ்நிலை. ஆகவே அடுத்த நூற்றாண்டில் வந்து டெக்னாலஜி is power. இன்றைக்கு அமெரிக்கா வந்து இன்னும் வல்லரசாக இருக்க காரணம்னா பெரிய பெரிய டெக்னாலஜி ஜெயண்ட்ஸ் அங்கே இருக்காங்க. நாமளும் அதே போல் டெக்னாலஜியை நம்ம கையில் எடுத்தால்தான் நம்ம வந்து பெரிய அளவு முன்னேற முடியும். இப்போ டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன பல நாடுகள்லாம் வந்து ரொம்ப மலிவான விலைக்கு நம்முடைய நாட்டிலேருந்து வாங்கிட்டு போகிறாங்க ஆயுதங்கள். இது ஆத்ம நிர்பர். ஒரு காலத்தில் இங்கே ராக்கெட் ஏவுறதா இருந்தால் இங்கேருந்து எல்லா செயற்கைக்கோள்லாம் ராக்கெட் ஏவக்கூடிய டெக்னாலஜி இங்கே இல்லை. செயற்கைக்கோள் தயார் பண்ணுவாங்க. பிரெஞ்சு கயானான்னு ஒரு இடம் இருக்கும், அங்கே போய் இங்கேருந்து எடுத்து போவாங்க கப்பலில். பிரெஞ்சு கயானாவிலேருந்து நம்ம நாட்டு செயற்கைக்கோள் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. நான் ஸ்கூல் படிக்கும்போது அதுதான் கேள்விப்பட்டிருக்கேன், நியூஸ் அதான் படிப்பேன். நம்ம நாட்டில் போய் நம்ம தயார் பண்ண நம்ம நாடு வந்து கிட்டத்தட்ட 120 செயற்கைக்கோள்களில் வானிலை ஏவி இருக்கிறது நம்ம ராக்கெட் மூலமாக, உலக சாதனையாக. இன்னைக்கு மற்ற நாடுகளில் வந்து அவங்க எல்லாமே செயற்கைக்கோளில் ஏவாமல் இருக்க முடியாது.
அந்த செயற்கைக்கோள்கள் அதனுடைய ஏவக்கூடிய காஸ்ட்டு, அதே நான் சொன்ன பிரெஞ்சு கயானா மாதிரி வேறு நாட்டு அவங்க நாடே பண்ணாலும் சரி, அந்த காஸ்ட்டை விட கிட்டத்தட்ட 10ல் ஒரு பங்கு, 5ல் ஒரு பங்கு குறைவான காசில் நம்ம நாட்டில் அவங்க கொண்டு வந்தோன்னா அந்த குறைவான காசில் அதே டெக்னாலஜி நம்மளால் கொடுக்க முடிகிறது. அப்போ உலகம் முழுக்க போட்டி போட்டு வளரக்கூடிய ஒரு வணிக நிறுவனமாக இஸ்ரோ வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் இந்த இஸ்ரோவையும் இந்த ராக்கெட் டிஃபென்ஸில் தனியாக பிரிக்க முடியாது, எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று உள்ளுக்குள்ளார ஒன்றுக்கு ஒன்று ஒன்று தான். நீங்கள் ராக்கெட்டில் தொழில்நுட்பம் பெற்றீர்களானால் தான் இஸ்ரோ வளர முடியும், ரெண்டும் ஒன்று தான். இது வந்து சயின்ஸு, அது பாதுகாப்பு. இன்றைக்கு பாருங்கள், அடுத்த ஒரு ஏவுதளம் குலசேகரப்பட்டினத்தை தேர்வு செய்திருக்கிறார்கள். குலசேகரப்பட்டினத்தில் என்ன ஒரு லாபம்னா, அது பூமத்திய ரேகைக்கு அருகாமல் இருக்கணும், இன்னும் கொஞ்சம் ஈஸி, இன்னும் பல விஷயங்கள் அழகாக செய்ய முடியும். முதல் முதல்ல நம்ம நாட்டில் வந்து குலசேகரப்பட்டினம் தான் வந்து ஏவுதளமாக இந்த உடன்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊர் தான் தேர்வு செய்யப்பட்டது. அப்போ வந்து திமுக ஆட்சி, அதனால் ஏன் அது வந்து கைவிடப்பட்டது என்பதை பற்றி எடுத்து படித்து பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். ஆகவே அந்த குலசேகரப்பட்டினம் அங்கு வரவிடாமல் தடுத்தது இப்போ இருக்கக்கூடிய திமுக ஆட்சியான் தடுத்தது. அன்றைக்கே வந்துருந்தா தமிழ்நாடு பெரிய அளவு வளர்ந்துருக்கும், இந்த ராக்கெட் இன்னும் நல்லா வளர்ந்துருக்கும், எரிபொருள் ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் மிச்சமாயிருக்கும். ஆகவே இன்றைக்கு இன்னொரு ஏவுதளம் வரப்போகிறது. வரும்போது விண்வெளித்துறையிலும் இந்த ராக்கெட் ஏவக்கூடிய துறையில் நம்முடைய பலம் பல மடங்கு அதிகரிக்கும். ஆகவே அடுத்த நூற்றாண்டு நம்முடைய நூற்றாண்டாக வரப்போகிறது. இந்த ஆத்ம நிர்பர் என்கின்ற அந்த சுய முனைப்போடு நம்முடைய சொந்த காலில் நம்முடைய சொந்த தயாரிப்பில் உருவாக்கக்கூடிய அந்த முனைப்பு அது மேலும் வலுப்பெற்று எல்லா துறைகளிலும் நாம் வளர்ந்து உலகத்தினுடைய வல்லரசாக நம்ம நாடு ஆகப்போகிறது. அப்துல் கலாம் அடிக்கடி சொல்லுவார், நம்முடைய மோடி அரசு ஒரு இலக்கு கொடுத்துருக்காங்க, 2047 நம்முடைய சுதந்திர மனித நூற்றாண்டு விழா சமயத்திலே உலகத்துடைய வல்லரசாக நம்முடைய நாடு ஆக வேண்டும் எல்லா துறைகளிலும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த நிலையை நோக்கி நம்ம நாடு போய்கொண்டிருக்கின்றது என்பதற்கு அடையாளமாக இந்த செய்தி அமைந்திருக்கிறது. இந்த வெற்றிக்கு பாடுபட்ட அந்த DRDO சேர்ந்த எல்லா விஞ்ஞானிகளுக்கும் நமது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு செய்தி நிறைவு செய்கிறேன்.